தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு பெரியார் திடலுக்கே நேர்ல போயிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் பெரியார் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்காரு. இந்த ஒரு செய்தி தான் நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதுலயும் அந்த இடத்துல திமுக நிர்வாகி ஒருத்தர் தளபதி கூட செல்ஃபி எடுத்தது இன்னும் பயங்கரமா சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. சோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. தளபதியோட இந்த ஒரு செயலுக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயின் செயல் திராவிட உணர்வுகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாட்டில் பெரியார் பெயரை உச்சரிக்காமல் அரசியல் நடத்த முடியாது என்பதை விஜயின் செயல் காட்டுகிறது. திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு விஜய் செயல்பட்டால் மகிழ்ச்சியே அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த நிலைமையில நேத்திக்கு தளபதி கூட திமுக நிர்வாகி ஒருத்தர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. அந்த ஒரு சம்பவம் காட்டு தீ மாதிரி சோசியல் மீடியால அவ்வளவு வேகமா பரவிருச்சு. இந்த நிலைமையில அந்த திமுக நிர்வாகி தளபதி கூட செல்ஃபி எடுக்கும் போது தளபதியோட ரியாக்ஷனை யாராவது கவனிச்சிங்களா அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா அந்த திமுக நிர்வாகி ஓடி வந்து தளபதி கிட்ட செல்ஃபி கேட்டதுமே அந்த திமுக நிர்வாகியோட சட்டையில டிஎம்கே பிளாக் இருக்கிறத தளபதி கவனிச்சுட்டாரு. அப்போ தளபதிக்கு பயங்கரமா சிரிப்பு வந்திருக்கு. இருந்தாலுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு போட்டோ எடுத்திருக்காரு அவர் கூட. சோ அந்த வீடியோவை நல்லா கவனிச்சு பார்க்கும்போது தளபதி சிரிப்பை கண்ட்ரோல் பண்றது நல்லாவே தெரியுது. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.